நீங்க தான் அதிகமான சிறையில இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம்னு சிறையில இருந்திருக்கிறீங்க. அதுல இருந்து இப்பதான் நீங்க விடுதலை அடைஞ்சிருக்கிறதா நான் பாக்குறேன். ஏன்னா உங்க முகங்கள்ல இருக்கிற புன்னகை இருக்குல்ல, அது வந்து அப்பா இதுல இருந்து மீண்டுட்டோம், ரொம்ப மகிழ்ச்சியா இந்த தினத்தை கொண்டாடலாம் அப்படின்னு வந்து ஒண்ணு சேர்ந்திருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஆஹ் இதோட எனக்கு சிறை பற்றி அவ்வளோ ஒரு புரிதல் இல்லை. ஏன்னா அது வெறும் சினிமாக்கள்ல மட்டுமே காட்டப்பட்ட ஒரு காட்சிகளா நமக்கு மனதுல தங்கி இருக்கிறது. எப்பவுமே ஒரு கைதி அடிச்சு இழுத்துட்டு போய் ஒரு லாக்கப்ல தள்ளுகிற ஒரு அந்த காட்சிகளை தான் சினிமா மூலமா நாங்க நிறைய அறிஞ்சிருக்கிறோம். ஆனா சமீபமா ஒரு வருடத்திற்கு முன்பு ஆஹ் ஒரு புத்தகம் வந்து சிறை பற்றி அவ்வளவு புரிதல் எங்களுக்கு கொடுத்துச்சு. தோழர் நல்ல தம்பி அவர்கள் எழுதிய சிறையில் ஒளிரும் நட்சத்திரங்கள், அவ்வளவு பிரமாதமான அந்த சிறையை ஆஹ் ஒரு காட்சி அமைப்பா எங்களுக்குள்ள கொடுத்தது. அதை கூட சொல்லுவாங்க, இரண்டாவது புக்கு நீங்க வாசிக்கவே இல்லை அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க தோழர். ஆனா நிறைய அவரோட வாய்ஸ் மூலமா நான் கேட்டிருக்கிறேன் நிறைய அனுபவங்களை. ஆஹ் இன்னும் அவரை பத்தி சொல்லணும்னா சிறை துறையில இருந்துட்டு அவர் ஒரு படைப்பிலக்கிய மனதோடு அங்க இருக்கிற கைதிகளையும் சரி, அங்க உலகின மனிதர்களோட அந்த கதைகளை அப்படியே அவர் புத்தகத்துல கொண்டு வந்து நினைச்சிருக்கிறப்போ ரொம்ப பிரமாண்டமான ஒரு வரவேற்பை பெற்றது. இன்னும் கூடுதல் செய்தி என்னன்னா, இன்னும் இன்னும் இரண்டு வருடங்கள்ல அவரோட எழுதின பல தொகுப்புகள், அதுல இருக்கிற சம்பவங்கள் எல்லாம் சினிமாவாக்கப்பட்டிருக்கும், சினிமா திரைப்படங்களா வந்திருக்கும். இன்னும் இரண்டு வருடங்கள் கழித்து பாத்தீங்கன்னா அவரோட ஆஹ் ஓரளவுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான அதெல்லாம் பெரிய பெரிய கம்பெனி எல்லாம் வந்து அவருக்கு பேசிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். உங்களுக்கெல்லாம் நல்ல தம்பி, எங்களுக்கு மதுரை நம்பியா தான் தெரியும் ஒரு படைப்பாளரா. என்ன சொல்ல போனா அவரோட கிளைகள்ல தான் என்னோட படைப்புகள் அரங்கேறிச்சு. ஆஹ் கவிதைகளை மென்மேலும் மெருகேற்றி கொடுத்ததோட பெரும் பங்கு அவருக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன், அவரோட கிளைக்கும் இருக்கு. ஆஹ் அதனால நான் அவர் கூப்பிட்ட உடனே ரொம்ப ஒத்துட்டேன். எனக்கு ரொம்ப தயக்கமா இருந்தது, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா இருப்பாங்களே, நம்ம போய் எப்படி அவங்க முன்னாடி பேசுறது அப்படின்னு. ஆனா நான் நினைச்ச மாதிரி இல்லை. இங்க எல்லாம் ஒரு குழந்தையோட குதூகலமா நீங்க வந்து பேசினதும், ஆஹ் உங்களோட நட்பை பாராட்டிக்கிட்டதும், ஒரு உயர் அதிகாரி அவரோட உங்களை வந்து அவ்வளவு சிலாகிச்சு உங்களோட அன்பு கொண்டாடி அவர் சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியமானது. ஆஹ் ஒரு மனிதரோட பணிக்காலங்கள்ல இருக்கிற மரியாதையை விட ஓய்வுக்கு பின் தருகிற மரியாதை தான் மிக முக்கியமானது. ஏன்னா அவங்களை பார்க்கும்போது ஏற்படுற மரியாதைங்கிறது அந்த பணிக்காலங்கள்ல கொடுத்த அவங்களோட அந்த பணி சிறந்த பணியா தான் இருக்கும். நிறைய பேரை நம்ம பார்த்துட்டு ஒளிஞ்சு ஓடுவோம், சே இருந்தாலும் வந்துட்டாரா அப்படின்ற மாதிரி. ஆனா ஒரு அதிகாரியை கூப்பிட்டு இவ்வளவு தூரத்தை ஒரு நட்பு பாராட்டி இந்த மேடை ரொம்ப சிறப்பா இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஆஹ் இன்னொரு சிறை பற்றிய ஒரு விஷயம், நமக்கெல்லாம் குற்றவாளிகளா தெரியும். ஆனா சிறை என்பது குற்ற குற்றவாளிகள் இல்ல, நிறைய உன்னதமான மனிதர்களை அல்லது உன்னதமான மனிதர்களை உருவாக்குவதில் மிகச்சிறந்த பணியை சிறைகள் செஞ்சிருக்கு. எனக்கு சிறை அப்படின்னாலே ஞாபகத்துக்கு வர்ற ஒரு பெரிய மனிதர், உன்னதமான மனிதன் அப்படின்னா நிறவெறிக்கு எதிராக அந்த கட்டமைப்பு அப்படியே ஒரு இனத்துக்காக தன்னையே உருக்கி ஒரு பதினேழு வருடம் ஆஹ் தன் சிறை வாழ்க்கைக்கு பிறகு ஒரு இனத்திற்கான விடுதலையை தேடின நெல்சன் மண்டேலா. அவரோட சிறை வாழ்க்கை மிக முக்கியமானது. ஒரு சமூகத்தோட மொத்த விடுதலையும் ஆஹ் தனி ஒருத்தனால தீர்மானிக்கப்பட்ட அந்த சிறை வாழ்க்கையோட அந்த உன்னதமான சிந்தனை, புரட்சி, அதுதான் நிறவெறிக்கு எதிரான அத்தனை கொடுமைகளையும் களைஞ்செறிஞ்சு ஆப்பிரிக்க இன பெண்ணு அந்த இனத்திற்கே ஒரு விடுதலை வாங்கி கொடுத்தது. அதன் பிறகு சிறை பற்றி யோசிக்கிறதுனா மகாத்மா காந்தி. அவரோட சிறை வாழ்க்கையில தான் வந்து விடுதலையோட வேட்கையே உருவாச்சுன்னு சொல்லலாம். பல புத்தகங்கள் எழுதுறாரு. அதன் பிறகு நேரு. நேருவோட அந்த சிறை வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அருமையான விஷயமா இருக்கும். அவர் எழுதின முக்கியமான புத்தகங்கள்லாம் சிறையில் எழுதப்பட்டது. அதன் பிறகு தேசத்தை பற்றி சிந்தித்த அந்த ஒரு தேச நலன் மீது பற்று கொண்ட அந்த சிறை வாழ்க்கையிலிருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய தெளிவு அவர் அடைஞ்சாருன்னு நினைக்கலாம். இதுல அவரை பத்தி குறிப்பிடும் போது, சிறையை பற்றி குறிப்பிடும் போது ஒரு மிக உன்னதமான வார்த்தையும் பயன்படுத்துறார். அந்த வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை, prison of my second mother அப்படிங்கிறார். அந்த வார்த்தை எனக்கு ஒவ்வொரு முறையும் படிக்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி புல்லரிச்சு போகும். ஒரு தாயோட உன்னதத்தை வந்து நம்ம அதெல்லாம் மட்டும்தான் முடிச்சுப்போம். ஆனா ஒரு சிறை எனக்கு இதெல்லாம் கத்துக் கொடுத்தது, என்னை புனி புதிய மனிதனா பிறப்பெடுக்க வச்சது அப்படின்றதுனாலதான் அந்த வார்த்தையை அவர் சொல்லியிருப்பார் ரொம்ப அழுத்தமா, prison of my second mother அப்படின்னு. அப்போ சிறைங்கிறது எவ்வளவு பெரிய உள்ளார்ந்த ஒரு விஷயம், மனிதனை புதுப்பிக்கிற விஷயமாக, தனக்குள்ள இருக்கிற கெட்ட குணங்களை அழிக்கிற விஷயமாவும் அந்த சிறைகள் இருக்கு. அப்படிப்பட்ட சிறையில வேலை பார்த்து இன்னைக்கு இவ்வளவு உன்னதமான பணியில இருந்து ஓய்வு பெற்றவங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். ஆஹ் நிறைய விஷயம் உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சு, இது கவிதை, கவிஞர்னா கவிதையா தானே பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. ஆஹ் எனக்கு க ஒரு கவிதையை விட மிக நெருக்கமான சொற்களை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நிறைய இடங்களுக்கு நான் வந்து கவிதைகளோட போயிருக்கிறேன். ஒரு பத்து பத்து பக்கங்கள்லாம் எழுதிட்டு போயிருக்கிறேன். ஆனா அதை அப்படியெல்லாம் தூக்கி வச்சுட்டு ரொம்ப உணர்வுபூர்வமா உரையாடி இருக்கிறேன். அதுதான் உண்மையா இருந்திருக்கு. நிறைய மேடைகள்ல என்னோட பேச்சு கூட இப்போ சமூக வலைதளங்கள்ல போறதோட அந்த காரணம் கூட ரொம்ப உணர்வுபூர்வமா பேசுறது அப்படிங்கிறது. நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் கவனிச்சேன், சிறைத்துறையில பெண் பணியாளர்கள் ரொம்ப குறைவுன்னு நினைக்கிறேன், இல்லையா?
மூணு பேர் தான். இல்லையே, முப்பது பர்சன்ட் கூட இங்க இல்லையே. ஆமா, நம்ம இல்ல காவல்துறைக்கே பெண்கள் வந்தது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி அஞ்சு வருடங்களா தானே. ஆமா, எம்ஜிஆர் பீரியட். அதெல்லாம் பெரிய புரட்சிங்க. இந்த துறைக்கு வரவே முடியாது, இதெல்லாம் செய்யவே முடியாதுங்கிற ஒரு துறையில பெண்களையும் சாத்தியப்படுத்தி அதை வர வச்சதுங்கிறது மிகப்பெரிய இது. ஆஹ் எனக்கு இங்க வந்திருந்த ஆஹ் பெண்களை பார்க்கும்போது கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கு, பரவாயில்ல நம்ம என்ன கொஞ்சம்னு வந்திருக்கு அப்படின்னு. கொஞ்சம் எங்க போனாலும் இந்த பர்சன்டேஜ் நான் பார்ப்பேன். அப்ப மேடைகள்ல வந்து பெண்களை உட்கார வச்சு அழகு பார்க்கறது அப்படிங்கிறது இப்ப சமீபமா கொஞ்சம் புரிதலோட இருக்கு. ஒரு முப்பது சதவீதம் நம்ம கவர்மெண்ட் கிட்ட கேட்டுட்டு இருக்கோம்ல, ஆனா அதை விட நமக்கு நாமே கொடுத்துக்கிற நம்ம உடன் பயணிக்கிற மனுஷியை மதிக்கிறது தானே மிகப்பெரிய ஒரு நல்ல செயலாகவும் இருக்க முடியும். ஆஹ் அதே மாதிரி சிறையில வந்து நாங்க இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருந்தோம். ஐயா சொல்லிட்டு போனாங்க இல்லையா, ஆஹ் நாங்கெல்லாம் அப்போ அவ்வளோ பயப்படுவாங்க, கைதிகள் எங்க முன்னாடி அவ்வளோ கை கட்டி நிற்பாங்க, எட்ட நின்று தான் பேசுவாங்க, இன்னைக்கு நெருக்கமாயிட்டாங்க அப்படின்னு. ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு உளவியல் சிக்கல் இருக்குல்ல. எல்லா துறைகளிலும் ஒரு மனித நேயத்தை விதைக்கக்கூடிய காலகட்டமா இருக்குல்ல. ஆசிரியர் பணியா இருக்கட்டும், இப்போ இருக்கிற அந்த சிறை பணியாளர்கள் இருக்கட்டும், காவலர்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் பின்னாடி எல்லா பணிகளுக்கு பின்னாடி நம்ம ஒரு மனித நேயத்தை கடைபிடிக்க வேண்டியிருக்குல்ல. அந்த மனித நேயத்துக்குள்ளாக தானே அவங்களோட கதைகளை நம்ம கேட்டறிஞ்சிருக்கோம். அந்த கதைகளால தானே ஒரு ரெண்டு புத்தகம் எழுதியிருக்கிறாரு நல்ல தம்பி தோழர். அப்ப உணர்வு பூர்வமாக ஒரு மனிதனாக சக மனிதனை நேசிக்கிற குற்றவாளியாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ரொம்ப நான் நம்புற ஒரு விஷயம் என்னன்னா, சிறையில மட்டும்தான் குற்றவாளிகள் இருக்கிறதா நம்பவே வேண்டாம். எப்ப வேணாலும் குற்றவாளியாகக்கூடிய குற்றவாளிகள் வெளியில உலாவிக்கிட்டே இருக்காங்க, அவங்களோட தான் நம்ம பயணிச்சுட்டே இருக்கிறோம். அதனால அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்ட குற்றவாளிகள் அல்லது குற்றம் ஆஹ் என்ன சொல்றது, குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் அல்லது அதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நீங்க சிறையில வேலை பார்த்திருக்கிறீங்க, எல்லாருமே குற்றவாளிகளா இருக்கவே மாட்டாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைகள், சாட்சிகள், அதை வச்சுதான் குற்றவாளிகள் தீர்மானிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க. அவங்களுக்குள்ள எத்தனை எத்தனை கதைகள் இருக்கும், எவ்வளவு கதைகள், எவ்வளவு கண்ணீர் இருக்கும். அதை அதை சுமந்துட்டு தானே அந்த தண்டனை எல்லாம் பெற்று வெளியில போறாங்க. என்னைக்காவது குற்றவாளிகள் சிறைக்குள்ள வந்து பார்த்திருக்கலாம், ஆனா குற்றவாளிகளா திரும்பி போயிருக்க மாட்டாங்க அவங்க. இப்பதான் ரெண்டு நாள் முன்னாடி தோழர் சொன்னாங்க, ஒரு தோழரோட சிறை பற்றி பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, ஆஹ் குற்றவாளிகளா தண்டனை அனுபவிச்ச அனுபவிச்சுட்டு வெளியில போன குற்றவாளி குற்றவாளிகள் யாருமே திரும்புறது இல்லைங்கிறது ஆய்வுங்கிறாங்க. புதிய குற்றவாளிகள் தான் வராங்க, ஆனா இங்க குற்றம் குற்றத்திற்கான தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியில போறவங்க திரும்ப வர்றது இல்லை. அது சின்ன சின்ன கேஸ், இந்த பிட்பாக்கெட்டு செயின் அந்த மாதிரி தான் வந்திருப்பாங்க வழியா பெரிய குற்றங்கள்ல வெளியில போன மனிதர்கள் திரும்பவும் குற்றம் செஞ்சு, ஆனா அவங்க எல்லாருமே உணர்வு வயப்பட்டு குற்றவாளிகளானவங்க. சோ அவங்களோட வாழ்நாள் முழுவதும் தன்னை வரு என்ன சொல்றது, குடும்பத்தை விட்டு விட்டு ஒவ்வொரு வருடமும் நீங்க வந்து அவங்களோடய அந்த சிறை பணியிலேயே இருந்து ஓய்வு பெற்று, இன்னொன்னு நம்ம மிக முக்கியமான ஒண்ணு உடல் ஆரோக்கியம். இன்னொன்னு சொன்னாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க அப்படின்னு தோழர் சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹ் பிடிச்சிருந்தது. ஏன்னா எல்லா மனிதர்களுமே வாழ்நாள் பூரா எனக்கு வந்து பெண் பெண்ணியம் பத்தி அதிகமா பேசுவேன். எப்பவுமே ஆண்களை திட்டி திட்டி கவிதை எழுதுவேன். அப்பெல்லாம் கேட்பாங்க, ஏன்னா நீங்க எப்ப பார்த்தாலும் ஆண்களை திட்டிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு. இல்லைங்க, தயவு செஞ்சு அப்படி புரிஞ்சுக்க வேண்டாம், நான் ஆண்களை திட்டவே இல்லை, ஆணாதிக்க சிந்தனையை தான் களையிறதுக்கு நான் பாடுபடுறேன். எல்லாருக்குள்ளேயும் ஆணாதிக்க சிந்தனை இருக்கு இல்ல, பெண்களுக்கிட்டையும் ஆணாதிக்க சிந்தனை இருக்கு, இன்னொரு பெண்ணை அடிமைப்படுத்துகிற எண்ணம். அப்ப அதை நான் அதை களையிறதுக்கு தான் என் போன்ற எழுத்தாளர்கள் பாடுபடுறாங்க ஒழிய ஆண்களுக்கு எதிரானது இல்லை. ஏன்னா ஆண்கள் என்ன சக மனிதர்களாக என்னோடு பயணிப்பவர்கள், என் தந்தையாக, என் சகோதரனாக, கணவனாக, பிள்ளைகளாக என்னோட உடன் பயணிக்கிற எந்த ஒரு ஆணையும் நான் வந்து வெறுத்துட முடியாது, வெறுக்கவும் கூடாது அப்படிங்கிறது தானே. அத ஒரு பெண்ணுக்கு பண்பாட்டு ரீதியான பல பிரச்சனைகள் இருக்கு, உளவியலான பிரச்சனை, உடல் ரீதியான, பாலியல் ரீதியான வன்கொடுமை இன்னைக்கு வரைக்கும் நம்ம நின்றுகிட்டே இருக்கு. ஆனா பெண்ணை மட்டுமே கவனிக்கிற படைப்பாளர்களா இருக்கட்டும், போராட்டிகள போராளிகளா இருக்கட்டும், இன்னொரு விஷயம் ஆணின் பக்கமும் கொஞ்சம் திரும்பினீங்கன்னா ரொம்ப துயரம் மிகுந்ததா இருக்கு. ஒரு ஆணோட முக்கால்வாசி பாகம் பொருளாதாரத்துக்காகவே அவங்களோட வாழ்நாளை செலவழிக்கிறாங்க. அது எவ்வளவு மிக முக்கியமானது. ஒரு பெண்ணோட உழைப்பு பிள்ளைங்களை பெறுறது வளர்க்கறதுங்கிறது இருக்கிறத விட தன் வாழ்நாளில் முக்கால்வாசி பகுதியை பொருளாதாரத்துக்காக தன் குடும்பத்துக்காக இழைப்பு செய்கிற ஆண்களோட பங்கும் மிக முக்கியம் தானே. அப்படி மிகச்சிறந்த பங்காற்றி உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னோட தலை தலைவணங்கிய வணக்கம். ஆஹ் அதே மாதிரி சார் சொல்லிட்டு போனாங்க இல்லையா, உங்களோட இந்த மாதிரி விழாக்கள்ல எங்க அழைச்சிக்கோங்க அப்படின்னு. சிறப்பு அழைப்பாளராக கூட அழைக்க வேண்டாம், உங்களோட விழாக்களோட பார்வையாளராக கூட என்ன அழைச்சிக்கோங்க, நான் கண்டிப்பா வருவேன். ஏன்னா நெகிழ்த்து நெகிழ்ச்சியோட இருக்கிற இந்த இந்த மாதிரியான பிரிவு உபச்சாரமா இருக்கட்டும், அல்லது நண்பர்கள் கூடுகையா இருக்கட்டும், இது ரொம்ப முக்கியமானது. தன் வாழ்நாள்கள்ல இருக்கிற அந்த பணி சுமைகள்ல இருந்து மீண்டு இருக்கிற இளைப்பாறுதல் இருக்குல்ல, அது இங்கதான் கிடைக்கும். இப்ப நான் ஒரு விஷயம் கவனிக்கிறேன், யாருமே அவங்க துணைவியாரோட யாருமே வரல. அதை கேள்வி கேட்க முடியாது, ஏன்னா எனக்கு தெரியும் இன்னைக்கு ஒரு நாளாவது நிம்மதியா இருப்பாங்க அப்படின்னா.
ஏன்னா இல்ல, அதனாலதான் நான் அதை அழுத்தி குற்றமா சொல்லவே மாட்டேன் எங்கேயுமே. ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒண்ணு, நான் பாருங்க கை பக்கத்துல வச்சுட்டே கை தூக்கிறேன், ரொம்ப தைரியம். அதனால நான் அதுக்கு ரொம்ப குற்றமா பாக்குறது இல்ல. இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்க நிம்மதியா இருக்கீங்களா அல்லது வீட்டில் இருக்க உங்க துணைவி நிம்மதியா இருக்காங்களான்னு தெரியாது, ரெண்டு பக்கமும் இருக்கு. நட்பு கொண்டாடுகிற இந்த மேடை, உங்கள் பணியை பாராட்டுகிற அந்த சிறப்பு செய்கிற அந்த நிகழ்வு அத்தனையும் வந்து நான் ரொம்ப நெகிழ்ந்து தான் பார்த்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஆம், கவிஞர்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால ஒரு கவிதையோட முடிக்கிறோம் இருக்கேன். இல்லை இன்னும் பேசலாமா? அப்படியா? இல்ல பாவம், உணவு, ஆ, உணவு, ஆமா உணவு. கருப்பு அங்கிகளும் காக்கி உடைகளும் தேசத்தின் நம்பிக்கை. கருப்பு அங்கிகளும் காக்கி உடைகளும் தேசத்தின் நம்பிக்கை. உங்கள் சேவைகளும் தேவைகளும் பலமான யானையின் தும்பிக்கை. வீட்டையே மறக்கடிக்கும் காவல் பணிகளில் உங்கள் உலகம் விதவிதமான மனிதர்களால் வாழ்க்கை சுழலும். சிறை என்பது கருவறைதான். சிறை என்பது கருவறைதான். மனதால் புதிய மனிதர்கள் பிறந்து கொண்டே இருக்கிறார்கள். சிறையிலிருந்து வெளிவரும் மனிதர்களில் ஒருவர் ஞானியாக வெளிவருகிறார். சிறையிலிருந்து வெளிவரும் மனிதர்களில் ஒருவர் ஞானியாக வெளிவருகிறார். ஒருவர் கதை எழுதுகிறார். ஒருவர் ஆன்மீகவாதியாகிறார். ஒருவர் தோட்டம் வளர்க்கிறார். இன்னொருவரோ சுவர் ஓவியம் வரைவதில் வல்லவராகிறார். ஒருவர் அரசியல்வாதியாகிறார். ஒருவர் புத்தகம் எழுதுகிறார். இன்னொருவர் புத்தரை போலவே ஆகிவிடுகிறார். ஆனால் பாருங்கள், ஆனால் பாருங்கள், சிறையிலிருந்து வெளிவரும் யாரும் குற்றவாளிகளாக திரும்புவதில்லை. சிறையிலிருந்து வெளிவரும் யாரும் குற்றவாளிகளாக திரும்புவதில்லை. சிறை குற்றவாளிகளை உள்வாங்கிக் கொள்கிறது. சிறை குற்றவாளிகளை உள்வாங்கிக் கொள்கிறது, மனிதர்களாக்கி வெளி அனுப்புகிறது. சிறை என்பது சிறந்த கதை சொல்லி. சிறை என்பது சிறந்த கதை சொல்லி. மனித வாழ்வின் அத்தனை பக்கங்களிலும் கதைகளால் நிறைந்து வழிவது. மனித வாழ்வின் அத்தனை பக்கங்களிலும் கதைகளால் நிரம்பி வழிவது சிறையில் மட்டும்தான். இங்கே மனிதர்கள் கதைகளால் வாழ்கிறார்கள். இங்கே மனிதர்கள் கதைகளால் வாழ்கிறார்கள், கதையாய் இருக்கிறார்கள். உணர்வு வயப்பட்ட குற்றவாளிகளால் நிரம்பியது சிறை. உணர்வு வயப்பட்ட குற்றவாளிகளால் நிரம்பியது சிறை. ஒவ்வொருவரின் கதைகளும் சிறை சுவர்களின் மேல் கண்ணீரால் எழுதப்பட்டிருக்கும். ஒவ்வொருவரின் கதைகளும் சிறை சுவர்களின் மேல் கண்ணீரால் எழுதப்பட்டிருக்கும். காயப்பட்ட மனிதர்கள் மேல் கோபம் வருவதில்லை. காயப்பட்ட மனிதர்கள் மேல் கோபம் வருவதில்லை. அதனால்தான் பல நேரங்களில் காவலர்களின் கரங்கள் கண்ணீர் துடைத்திருக்கும்.
அதனால்தான் பல நேரங்களில் காவலர்களின் கரங்கள் கண்ணீர் துடைத்திருக்கும், காயத்திற்கு மை மருந்திட்டிருக்கும். சிறை என்பது கருவறை தான், சிறை என்பது கருவறை தான், அதில் காவலர்கள் செவிலியர்கள். கருணை கொண்ட உங்கள் கரங்களுக்கு என் எழுத்துக்களை சமர்ப்பிக்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் சிறையிலிருந்து நீண்ட நாட்களுக்கு பின் விடுதலையானவர்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் சிறையிலிருந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு விடுதலையானவர்கள். இனியாவது வெளியில் வாழுங்கள். ஓய்வு காலம் இனிதாகட்டும் என வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.
ரொம்ப ரொம்ப கவனமா ரொம்ப இதா நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்கிறத உங்களை பார்த்தாலே தெரியுது. ஏன்னா ஒரு சவுண்டு கூட இல்லை. அப்ப பேச்சு பேச்சு அப்படியே உள்வாங்கிட்டீங்க. மாப்பிள்ளா டேய் ராமச்சந்திரா, உன்னால இதுக்கு தாண்டா எல்லாத்துக்கும் மீட்டிங் வாடான்னு சொன்னேன், கேட்டையா நீ? வரணும். அதாவது ஆண்டு விழாவுக்கு மட்டும் வந்தா போதாது, சங்கத்துக்கு மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை நடத்துறோம். அந்த சங்கத்துக்கு வாங்க. மாடசாமி சார் உங்களையும் சேர்த்து தான் சொல்றேன், எல்லாரும் சங்கத்துக்கு வாங்க. நீங்க இன்னைக்கு தான் பாக்குறேன், இந்த ஆண்டு விழாவுக்கு மட்டும் பார்க்கக்கூடிய நபர்களை இப்ப பேர சொல்லிடவா? மனப்பாடமா வச்சிருக்கேன். மாப்பிள்ளை காளிதாசன் உங்களையும் தான், அவர் தான் உங்க பக்கத்துல இருக்காரு கூலியும் அவர் தான். அதனால நீங்க சில கருத்துக்கள் வந்து கருத்துக்களை வந்து பரிமாறுறதுக்கு நமக்கு ஒரு மனதுக்கு இதமா இருக்கும். சில கருத்துக்கள்லாம் நம்மளை உள்வாங்கும், நம்ம மனசு வந்து உள்வாங்கும். உள்வாங்கும் போது வயசு கொஞ்சம் குறையும். கரெக்ட். ரொம்ப நம்மளாம் புரியலோட இருக்கணும். அதுக்காக நீங்க இந்த மாதிரி மீட்டிங்கெல்லாம் வாங்க, எல்லாரும் வாங்க. இது எனக்கு மேடம் பேசுனது வந்து எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு உங்களெல்லாம் திட்டுறதுக்கு. சீக்கிரம் நல்லா வாங்க. அடுத்தபடியாக புதுக்கோட்டை இல்ல.